நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய மக்கள் தரிசன யாத்திரை சென்னையில மிகுந்த உற்சாகமான வரவேற்புல மக்கள் அன்பு மலையில பிரதமரை நனைய வைத்திருக்கின்றார்கள். மிகச் சிறப்பான வரவேற்பு நம்முடைய பாரத பிரதமர் கிடைத்திருக்கிறது. சென்னை மூன்று தொகுதிகளும் மத்திய சென்னை, தெற்கு சென்னை, வடக்கு சென்னை மூன்றும் கூட ஒரு சரித்திர வெற்றியை மக்கள் மோடி அவர்களுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி பரிசளிப்பார்கள்.
களத்தை மாத்தும் நினைக்கிறீங்களா?
அண்ணா, இது எல்லாமே களத்தை மாத்தும். காரணம், சென்னையினுடைய களத்தை தான் இன்னைக்கு இது காட்டுது. சென்னையில திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய கோபம், மழை வெள்ளத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடின்மை, மக்களுடைய எண்ணத்தை இன்னைக்கு மக்கள் தரிசன யாத்திரை பிரதிபலிக்கிறது. நிச்சயமாக ஏப்ரல் 19ஆம் தேதி மூன்று தொகுதிகளும் கூட பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். அண்ணே பார்த்து போங்க, கேமரா ரிஸ்க்.